வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகரிஷியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனை. ஜனவரி 18. எண்ணத்தின் ஆற்றல். எண்ணம் எனப்படுவது மனம் வெளி பொருள்களோடு அல்லது நபர்களோடு ஏற்படுகின்ற அனுபவத்தை தன்னுள் பதிந்து கொண்டு மறுபடியும் ஏற்படுகின்ற அனுபவத்தை அனுபவமாக எண்ணி கழித்தலை மன எண்ணம் என்கிறோம். இந்த எண்ணம் எனப்படுவது நமக்குள்ளாக மூளை செல்களில் பதிவாகின்றது. அந்த பதிவு நடுமனம் எனப்படும். அதே பதிவு நமது உடலிலே உள்ள ஜீவகாந்தத்திலும் உயிர் துகள்களிலும் கரு மையத்திலும் பதிவாகின்றது. அது மட்டுமல்லாமல் வான்காந்தத்திலும் பதிகின்றது. இப்படி பதிவாகின்ற ஒவ்வொரு எண்ணமும் மீண்டும் ஏற்படும் அனுபவத்தை கொண்டு ஒவ்வொன்றாக அது அந்த பதிவு தூண்டப்பெற்று நம்மை மீண்டும் மீண்டும் அதே செயலை செய்ய வைக்கின்றது. ஆகையினால் எந்த ஒரு எண்ணமும் நமக்குள் எழுகின்ற பொழுது விழிப்பு நிலையிலிருந்து இந்த எண்ணம் எனக்கு அவசியம்தானா என்று யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அப்படி எண்ணம் எனப்படுவதை நாம் சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து நல்ல எண்ணங்களையே நமக்குள் பதிவு செய்து கொண்டால் எப்பொழுதும் வாழ்க்கையில் இன்பமாக இருக்கலாம். அப்படி அல்லாமல் மனம் எண்ணுகின்ற எண்ணத்திற்கெல்லாம் நாம் இடம் கொடுத்து நாம் செயல்களை செய்கின்ற பொழுது நமது எண்ணத்திலே எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றும். அப்படி தோன்றாது என்று உறுதியளிக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் நாம் பல பிறவிகளை எடுத்து வந்துள்ளோம். ஒவ்வொரு பிறவியிலும் கோடான கோடி ஆண்டுகளை கழித்து வந்திருக்கின்றோம். அந்த பதிவுகளின் மூலமாக, விலங்குகளின் மூலமாக வருகின்ற எண்ணங்கள் நமக்குள்ளும் பதிந்திருக்கின்றது. அதனால்தான் நாம் பிற உயிரை கொல்லுதல், பிற உயிரின் வாழும் சுதந்திரத்தை பறித்தல், இப்படியெல்லாம் செயல்படுகின்றோம். இந்த எண்ணங்களை நாம் முறைப்படுத்திக் கொள்வதற்காகத்தான் மகரிஷி எண்ணம் ஆராய்தல் என்கின்ற ஒரு பயிற்சியை நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அதிலே எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்று மகாகவியின் பாரதியை மேற்கோள் காட்டி அதையே மகரிஷி அவர்கள் எண்ணமே இயற்கை அதன் சிகரமாகும், இயற்கையே எண்ணத்தில் அடங்கி போகும், எண்ணத்தின் நிலை காட்ட முடிவதில்லை, எடுத்துச் சொல்லவும் யாரும் இல்லை, எண்ணம் எழும் இடமோ ஓர் புள்ளியாம், இயங்கி விரியும் அளவோ அகண்டாகாரம் என்று குறிப்பிடுகின்றார் மகரிஷி. அப்படியானால் எண்ணம் எனப்படுவது ஒரு புள்ளி வடிவிலே எழுந்தாலும் கூட இந்த எண்ணத்தை நாம் தேவைதானா தேவையில்லையா என்று ஆராய்ந்து சீர்தூக்கி அந்த எண்ணத்திற்கு காப்பு இட்டு கொள்ள வேண்டும். எதிர்மறையான எண்ணங்களாக இருந்தால் அதற்கு காப்பு இட்டு மேலும் மேலும் நாம் தவம் செய்து அற வாழ்க்கை வாழுகின்ற பொழுது எண்ணத்திலே தெளிவு உண்டாகும், சிந்தனையிலே தெளிவும் உண்டாகும். அப்படி ஏற்படுகின்ற எண்ணத்தின் மூலமாக நமது வாழ்க்கையை சீரமைத்து கொண்டு அந்த வாழ்க்கையிலே எப்பொழுதுமே துன்பமில்லாத இன்ப நிலையும் அமைதியான நிலையும் மன நிறைவோடு வாழுகின்ற நிலையும் நாம் எப்பொழுதும் அனுபவிக்கலாம் என்று கூறி, ஆகையினாலே எண்ணத்தின் ஆற்றல் எனப்படுவது மிக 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 வலிமையானது. ஆகவே எண்ணம்தான் சொல்லாகவும் செயலாகவும் விளைவாகவும் பதிவாகவும் நமக்குள் ஏற்படுவதனால் ஒரு முறை தோன்றிவிட்டால் அந்த எண்ணம் செயலுக்கு வராமல் போகாது. ஆகையினாலே நமக்குள் எண்ணுகின்ற எண்ணத்தை சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து அதை முறைப்படுத்தி கொண்டு வாழுகின்ற பொழுது நாம் வாழ்க்கையில் வெற்றியும் மகிழ்ச்சியும் மன நிறைவும் பெறலாம் என்று கூறி, நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீள் ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன்.